வணக்கம் Tenkasi மக்களே. நம்ம Tenkasi யில் நிறைய பேர் வீடு கேட்டிருந்தீங்க. உங்களோட கனவை நிறைவேற்றுறதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம Kuthukkalvalasai ஐடி முக்கு ரவுண்டான பக்கத்தில், அதாவது ஆர்டிஓ ஆஃபீஸ் இருக்கும், அது பக்கத்தில் விஓ ஆஃபீஸ், ஜிகே ஹைப்பர் மார்க்கெட், இதுக்கெல்லாம் நடந்து போகிற தூரம் ரொம்ப பக்கத்தில், ரோட்டில் இருந்து ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர் தூரத்துலேயே இந்த வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. 3 சென்ட் இடத்துல 1500 ஸ்கொயர் ஃபீட்டில் நார்த் ஃபேஸிங்கில் தலைவாசல் வச்சு அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. வீட்டுக்குள்ள மெயின் கேட்டை தாண்டி உள்ள வந்ததுமே ஒரு பார்க்கிங் ஏரியா ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க 11க்கு 17ங்கிற சைஸில். இந்த பார்க்கிங் ஏரியாவில் சைடு வால் ஃபுல்லாமே டைல்ஸ் ஒட்டி ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. அதிலே மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸ்க்கு அடியில் மோட்டாரும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டோட மெயின் டோர் நார்த் ஃபேஸிங்கில் இருக்குது. வீட்டுக்குள்ளே 3 படி வச்சு ஏறி போகிற மாதிரி வாஸ்துபடி பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸ் பார்க்கிங் ஏரியாவிலே இருக்குது. மாடியில் ஒரு பெரிய பெட்ரூமும் இருக்குது. ஸோ ஹாலோட சைஸ் நல்ல பெரிய ஸ்பேசியஸான ஹால். இந்த ஹாலோட சைஸ் 16க்கு 16ங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஃப்ளோரிங் டைல்ஸ் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட் பெட்ரூமோட சைஸ் 10க்கு 16ங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸ்டோரேஜ்க்காக கபோர்டு இருக்குது. ஏர் வென்டிலேஷனுக்காக ஜன்னல் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த அட்டாச் பாத்ரூம் வெஸ்டர்ன் ஸ்டைலில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டோட ரேட் 72 லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. ரேட்டு நெகோஷியபிள், ஃபிக்ஸ்டு கிடையாது. பெஸ்ட் ப்ரைஸ்க்கு வாங்கி தரோம். வீட்டோட அடுத்த பெட்ரூம் 11க்கு 10ங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது அட்டாச் பாத்ரூமோட இது வந்துடும். ஸோ கிரவுண்ட் ஃப்ளோரில் 2 பெட்ரூம் இருக்குது. ரெண்டுக்குமே அட்டாச் பாத்ரூம் வரும். மாடியில் ஒரு பெட்ரூம் இருக்குது, அதுக்கும் அட்டாச் பாத்ரூம் வந்துடும். தென்கிழக்கு திசையில் வீட்டோட கிச்சனோட சைஸ் 10க்கு 11ங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸ்டோரேஜுக்காக நிறைய செல்ஃப் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சனில் பின்னாடி ஒரு புறவாசல் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதுக்கு கிரில் கேட்டும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ வீட்டை சுற்றி ஃபுல்லாக காம்பவுண்ட் இருக்குது. Kuthukkalvalasai ஐட்டமுக்கு ரவுண்டான பக்கத்துலங்கிறதுனால நிறைய வீடுகள் இருக்குது இது பக்கத்தில். ஸோ ரெசிடென்சியல் ஏரியா தான். எந்த ஒரு இஷ்யூமே இல்லாமல் எல்லாமே walkable distance, school, hospital, bus stop எல்லாமே பக்கத்தில் இருக்குது. இது பக்கத்துலேயே ஆக்ஸ்போர்ட் ஸ்கூலும் இருக்குது. ஸோ மாடிக்கு வந்துட்டோம்னா மாடியில் நல்லா ஒரு ஓப்பன் பிளேஸ், பெரிய ஓப்பன் பிளேஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இதில் ஒரு பெரிய பெட்ரூம் இருக்குது. இதுதான் வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம். மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸும் இதில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டீலில் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் 21க்கு 11ங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபியூச்சரில் நீங்கள் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருந்துட்டு மாடியில் ஒரு ஷெட்டு போட்டு ஒரு கிச்சன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னா மாடியில் ஒரு பெட்ரூமாக ஒரு ரெண்டல் கொடுத்துக்கலாம். ஸோ ரெண்டல் இன்கமும் வரும். இந்த வீடோட ரேட் 72 லட்ச ரூபா. ரேட்டு நெகோஷியபிள். லோன் அரேஞ்ச் பண்ணி தரோம். வீடு வாங்கினா வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.